Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோவிலாம் நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஏக்கரை செம்மண் பூமி கட் ரோடு பேஸ் பஸ் ரூட்டில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கராக்கு ஆயிரத்தி ஐநூறு அடிங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. நல்லா வில்லேஜ் ஓட்டு மாதிரியே வந்துருங்க. ஒம்பது ஏக்கராக்கு ஆயிரத்தி நூறு அடி ரோடு பேஸுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியே தான் இந்த பூமி இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பஸ் ரூட்லேங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சுற்றி வரமா தென்னந்தோப்பு தானுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான பூமிங்க. வாங்கி தென்னந்தோப்பு போடுறதுக்கும் சூப்பரான பூமிங்க. வில்லேஜுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது இந்த பூமிங்க. மொத்த ஏரியா ஒம்பது ஏக்கராங்க. இதில் நம்ம ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து வாங்கி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூறு அடி இருக்குதுங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க பூமி பாருங்கள், ஒரே சம சதுரமாக இருக்குங்க. எந்த சைடும் இருக்காதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும் என்ற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.